அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம group four Tamil full model test நான்கு என்னங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம். இது வரைக்கும் ஏற்கனவே மூன்று டெஸ்ட் வீடியோ பதிவுகள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். இதில் ஒரு நூறு கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்கள். கீழ்காணும் கூற்றுகள் எந்த வாக்கியம் சார்ந்தவை என காண்க. இலக்கணம் ஆசிரியரால் கற்பிக்கப்பட்டது, பாட்டு என்னால் பாடப்பட்டது, நாடகம் மக்களால் பார்க்கப்பட்டது, மழைநீர் மக்களால் சேமிக்கப்பட்டது. இதில் பட்டது அப்படின்னு வந்தாவே நமக்கு தெரியும், இது வந்து செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். எது நிலையான செல்வம் என்று வள்ளுவர் கூறுகிறார்? ஒரு நிலையான செல்வம் என்று வள்ளுவர் குறிப்பிடுவதை ஆப்ஷனில் ஊக்கம் நிலையான செல்வம் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். விழுந்ததங்கே, இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? ஆப்ஷனில் பாருங்க, விழுந்தது கூட்டல் அங்கே என்பது சரியான ஒன்று. சரியான நிறுத்தற்குறி எது? ஆ, பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே. இதில் அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இதில் கேள்விக்குறி. சரியான ஒன்று ஆப்ஷன் ஏ தான். அதாவது ஆ ஆச்சரியக்குறி, பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே என்பதுதான் சரியான ஒன்று. இதில் கமா கமா கொடுத்துருக்கிறது, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. சரியான தொடரை பொருத்துக. ஐந்தாம் வேற்றுமை தொடர், ஆறாம் வேற்றுமை தொடர், ஏழாம் வேற்றுமை தொடர். அப்படி ஆப்ஷனில் பாருங்கள். இதில் ஐயால் கு இன்னது கண், அது ஞாபகம் வந்துடணும். ஐந்தாம் வேற்றுமை தொடர் ஐயால் கு நான்கு இன்னுங்கிறது காக்கையின் கரியது என்பது சரி. ஆறாம் வேற்றுமை தொடர் என்ன வரும்? அது அப்படிங்கிறது சாத்தனது வீடு. அடுத்தது ஏழாம் வேற்றுமை தொடர் எது வரும்னு பார்த்தீங்கன்னா வீட்டின் கண் இருந்தான். அப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று, ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான விடை. இங்கிலாந்து நாட்டு மகாராணியார் விக்டோரியா காலையில் எழுந்ததும் படித்த நூல் எந்த நூல்? இது ஓல்டு புக்கில் நம்ம படிச்சிருப்போம். விக்டோரியா மகாராணி பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்ததும் படித்த நூல் திருக்குறளாகும். பொறுத்துக. செக், ஃபைல், விசா, பாஸ்போர்ட் அப்படி ஆப்ஷனில் பாருங்கள். செக்குங்கிறது காசோலை, ஃபைல் கோப்பு, விசா நுழைவு இசைவு, பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான பதில். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இந்த உவமைக்கு பொருத்தமான பொருள் என்ன வரும்? பழம் நழுவி பாலில் விழுந்தது போல.
ஆப்ஷனில் நினைத்தது ஒன்று, நினைத்த ஒன்று, பிடித்த செயல் ஒன்று, எதிர்பாராமல் நடப்பது என்பதுதான் சரியான பொருள். எவ்வகை தொடர் என காண்க. முருகன் இரவும் பகலும் அயராது படித்ததால் கூடுதல் மதிப்பெண்கள் பெற்றான். இவ்வாறு ஒரு தனி சொற்றொடர் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட துணை தொடர்களுடன் கலந்து வருவது என்ன தொடர்? ஒரு தனி சொற்றொடர் அதர் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட துணை தொடர்களுடன் கலந்து வருவது கண்டிப்பாக அது என்னவா இருக்கும்? கலவை தொடர். எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நாடு, இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நாடு, இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என் தமிழ் நாடு என்பதாகும். தமிழ்மொழி அழகான சித்திர வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள், தமிழ் என்னை ஈர்த்தது குறளோ என்னை இழுத்தது என்று கூறியவர் யார்? இதுவும் ஓல்டு புக்கில் நம்ம படிச்சிருப்போம், இது மனப்பாடமே ஆயிருக்கும். டாக்டர் கிரவுல் என்பது சரியான பதில். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக. ரேசனல். ரேசனல் என்பது ஆப்ஷனில் பகுத்தறிவை குறிக்கும். வினையாளனையும் பெயரை காண்க. கல். கல்லுக்கு ஆப்ஷனில் ஆன்சர் சரிதான். கற்பவன் என்பது சரியான வினையாளனையும் பெயர். முதுகுடி பிறந்த மகளிரும் நிகரற்ற வீர வாழ்க்கையினராவர். இவ்வாக்கியம் எவ்வகை வாக்கியத்தை சேர்ந்தது? முதுகுடி பிறந்த மகளிரும் நிகரற்ற வீர வாழ்க்கையினராவர். இது கண்டிப்பாக என்ன வாக்கியம்னு பார்த்தீங்கன்னா செய்தி வாக்கியத்தை சாரும். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்குள்ள இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்ற பாடல் வரிகளை இயற்றியவர் யார்? எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இந்த பாடல் வரிகளை இயற்றியவர் கண்ணதாசன் அவர்கள். நகர நகர வேறுபாடு அறிந்து பொருள் தருக. பனி பனி, மூணு சுழினி ரெண்டு சுழினி வர்றப்ப ஆன்சர் சரிதான். என்ன வரும் உங்களுக்கு? பனினா வேலை, பனி என்பது இரண்டு சுழி நீ வர்றது குளிர்ச்சியை குறிக்கும். பொறுத்துக. தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் யார்? கவியரசு, மக்கள் கவிஞர், காந்திய கவிஞர். ஆப்ஷனில் தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் என்று போற்றப்பட்டவர் பாரதிதாசன், கவியரசு கண்ணதாசன், மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான பதில். கீழ்காணும் கூற்றுகள் எந்த வாக்கியத்தை சார்ந்தவை என காண்க. கற்றான் கற்பித்தான், உருண்டான் உருட்டினான், எழுந்தான் எழுப்பினான், தீ எரிந்தது தீ எரித்தது, திருந்தினான் திருத்தினான்.
இதெல்லாம் வந்து எதுக்கு வரும்? தன்வினைக்கு வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்கு வரும்? பிறவினையை சாரும் என்பது சரியான விடை. பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்னும் தொடரில் நாள் என்பது எந்த நூலை குறிக்கிறது? பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் நாள் என்பது எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா நாலடியாரை குறிக்கிறது. மரம் மரம் இவ்விரண்டு சொற்களுக்கும் பொருள் வேறுபாடு அறிக. மரம்னா என்ன குறிக்கும்? தாவரத்தை குறிக்கும். மரம் என்பது வீரத்தை குறிப்பதாகும். கடைசங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் இவ்வாறு அழைக்கப்பட்டன. எவ்வாறு? ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா கண்ணெழுத்துக்கள் என்று அழைக்கப்பட்டன. எந்த எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாகும்? எந்த எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாகும்? ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா இடையின எழுத்துக்கள் ஆறும். நம்ம வல்லினம் மெல்லினம் இடையினம் பார்த்துருக்கோம். இந்த இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாகும். செயப்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிக. வ உ சி தொல்காப்பியத்தை பதிப்பித்தார். தொல்காப்பியம் வ உ சியால் பதிக்கப்பட்டது. பதிப்பித்தார் தொல்காப்பியத்தை வ உ சி. வ உ சி பதிப்பித்தது தொல்காப்பியம். இதில் பார்த்தோன்னே சொல்லிடுவோம். கூற்று இரண்டு மற்றும் சரியான ஒன்று. தொல்காப்பியம் வ உ சியால் பதிப்பிக்கப்பட்டது என்பது செயப்பாட்டு வினையாகும். நிலத்துக்கு அணி என்ப நெல்லும் கரும்பும் குளத்துக்கு அணி என்ப தாமரை பெண்மை நலத்துக்கு அணி என்ப நாணம் தனக்கு அணி தான் செல் அல உலகத்து அறம். இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எந்த நூல்? நிலத்துக்கு அணி என்ப நெல்லும் கரும்பும் குளத்துக்கு அணி என்ப தாமரை பெண்மை நலத்துக்கு அணி என்ப நாணம் தனக்கு அணி தான் செல் உலகத்துக்கு அறம் உலகத்து அறம். இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் ஆப்ஷன்ல நான்மணிக்கடிகை என்பது சரியான பதில். ஒருமை பன்மை பிழையை நீக்குக. பறவைகள் வந்து தங்கின, பறவை வந்து தங்கின, பறவைகள் வந்து தங்கியது, பறவைகள் வந்து தங்கினார்கள். இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று மட்டும்தான். பறவைகள் வந்து தங்கின என்பது சரியான தொடர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யார்? அவர் தேவநேய பாவாணர் அவர்கள் என்பது சரியான பதில். அடுத்த கேள்வி பாருங்க. முறையான சொற்றொடரினை கண்டறிக. தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது, விழிகளை இழந்துவிட்டால் கூட என்று எண்ணியவர் ரா இளங்குமரனார்.
இது அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சரியான பதில் விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணிய என்று எண்ணியவர் ரா இளங்குமரனார். ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான பதில். அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் உள்ளதை சுட்டிக்காட்ட உதவும் சுட்டெழுத்து எது? அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் உள்ளதை சுட்டிக்காட்ட உதவும் சுட்டெழுத்து ஊ என்பது சரியான ஒன்று. விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் எந்த இயக்கத்தில் கலந்து கொண்டார்? விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் வந்து எந்த போராட்டம்னு பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார் என்பது சரியான ஒன்று. நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் யார்? நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் ஆப்ஷன்ல திருஞான சம்பந்தர் அவர்கள். வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? வினா எழுத்துக்கள் மொத்தம் ஐந்து என்பது சரியான பதிலாகும். தவறான வினை மரபு தொடர் காண்க. பால் குடித்தான், உமி கருக்கினான், முறுக்கு தின்றான், தண்ணீர் குடித்தான். இதில் பார்த்தீங்கன்னா இதில் என்ன வரும்? பால் பருகினான் என்பது தான் சரி, குடித்தான் என்பது தவறான வினை மரபு. பழமொழி நானூறு நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் எந்த சமயத்தை சார்ந்தவர் என அறிய முடிகிறது? முன்றுறை அரையனார். இவர் வந்து எந்த சமயம்னு பார்த்தீங்கன்னா சமண சமயத்தை சார்ந்தவர் என்று அறிய முடிகிறது. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. ஆப்ஷன்ல பாருங்க, கந்தன் தேவியை மணந்தார், மணந்தது, மணந்தாள். இதுல சரியான ஒன்று கந்தன் தேவியை மணந்தான். ஆப்ஷன் சி தான் வந்து சரியான விடை. கிறிஸ்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என போற்றப்படும் நூல் எந்த நூல்? இது வீரமாமுனிவர் இயற்றிய தேம்பாவணி என்பது சரியான பதில். சரியான தொடரை தேர்க. ஆசிரியர் பலர் வந்தார்கள், ஆசிரியர் பலர் வந்தனர். இதுல சரியான தொடர் பார்த்தோன்னே சொல்லிடுவோம். கூற்று இரண்டு தான். ஆசிரியர் பலர் வந்தனர் என்பது சரியான ஒன்று. உலகத் தமிழ் முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியவர் யார்? உலகத் தமிழ் முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியவர் ஆப்ஷன்ல தேவநேய பாவாணர் அவர்கள். மரபு சொற்களை பொருத்துக. அப்படி ஆப்ஷன்ல பாருங்க, ஆன்சர் சரிதான். ஆடு கத்தும், எருது எக்காலமிடும், குதிரை கனைக்கும், குரங்கு அழுப்பும் அளப்பும். ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான ஒன்று. சரியான நிறுத்தற்குறி எது?
ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா வீரன் கமா அண்ணன் மருதன் ஐஃபான் ஐஃபன் ஆண்பால் என்பது இதுதான் சரி. இதில் கமா எதுவும் வரல, இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வரல. இதில் ஒற்றை மேற்கிற்குரிய வீரன் அண்ணன் மருதன் ஆண்பால் இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. இதற்கு கூற்று ஒன்று மற்றும் சரி, அதுதான் சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடர். சரியான தொடரை தேர்க. செழியன் இன்று புதிய நூல் ஒன்று வாங்கினான். நதிகள் தோன்றுமிடத்தில், நதிகள்னு வந்திருக்கு, சிறியதாய் இருக்கும், ஆமைகள் வேகமா ஓடா. இதில் சரியான கூற்று பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் மூன்று வந்து சரியான ஒன்று. பழமையான மொழிகளிலே ஒன்றைத்தான் ஆட்சி மொழி ஆக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழிதான் என்று நான் உறுதியாகச் சொல்வேன் என்று கூறியவர் யார்? பழமையான மொழிகளிலே ஒன்றைத்தான் ஆட்சி மொழி ஆக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழிதான் என்று நான் உறுதியாகச் சொல்வேன் என்று கூறியவர் காயிதே மில்லத் அவர்கள். சரியான சொல்லை கொண்டு நிரப்புக. ஒழுக்கத்தின் ஒல்கர் ஒல்கார் இழுக்கத்தின் ஏதம் படுப்பாக்கறிந்து. இதில் விடுபட்ட சொல் என்ன வரும்? ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. உறவோர் என்பது சரியான சொல்லாகும். ஜியு போப் நான்மணி கடிகையை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஜியு போப் நான்மணி கடிகையை எதில் மொழிபெயர்த்தார்னா ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்தார். கண்ணதாசன் இறுதியாக எழுதிய நூல் எந்த நூல்? கண்ணதாசன் இறுதியாக எழுதிய நூல் பார்த்தீங்கன்னா இயேசு காவியமாகும். எவ்வளவுதான் கற்றறிந்திருந்தாலும் அறிவில்லாதவர் யார்? சரி, எவ்வளவுதான் கற்றிருந்தாலும். ஆன்சர் சரிதான். எதுன்னு பார்த்தீங்கன்னா உயர்ந்தோரோடு பொருந்தா பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவராக இருப்பர் என்று வள்ளுவர் கூறுகிறார். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் அவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். சரியான சொல்லை கொண்டு நிரப்புக. ஒருத்தார்க்கு ஒரு நாளை பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். அந்த விடுபட்ட சொல் என்ன வரும்? ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். ஆப்ஷன் பி தான் விடுபட்ட சொல் இன்பம் என்பது. தமிழ் செய்யுட்கலம்பகம் என்னும் நூலின் ஆசிரியர். இதில் அறுநூறு செய்யுள்கள் இருக்குன்னு பார்த்தோம். இந்த நூலை இயற்றியவர் ஆப்ஷனில் ஜியு போப் அவர்கள். சரியான கூற்றை காண்க. நான்மணிக்கடிகை பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகும். கடிகை என்றால் அணிகலன், ஆபரணம், கட்டுவடம் அப்படின்னு பொருள்படும். நான்கு மணிகள் கொண்ட அணிகலன் என்பதன் இதன் பொருள். ஒவ்வொரு பாட்டும் மூன்று அறக்கருத்துக்களை கூறுகின்றன.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நான்மணிக்கடிகையில் நாலுன்னு வரணும். இதில் நான்கு மட்டும் தவறான கூற்றாகும். வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என்று புகழ்ந்துரைத்தவர் யார்? வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் என்று புகழ்ந்துரைத்தவர் ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். கற்ற பெண்ணின் குடும்பமே பல்கலைக்கழகமாக மிளிரும் என்பதை உணர்த்தும் பாரதிதாசனின் நூல் எந்த நூல்? அந்த நூல் பார்த்தீங்கன்னா குடும்ப விளக்காகும். சரைய சரியான குறளை தேர்க. வெள்ளத்து மலர் நீட்டம் அணைய மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. இது நம்ம வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. ஆப்ஷன் ஏ தான் சரியான குறளாகும். கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்று கூறும் நூல் எந்த நூல்? அந்த நூல் நாலடியார் என்பது சரியான ஒன்று. யார் கவிஞன் என்ற தலைப்பில் பாடல் இயற்றியவர் யார்? யார் கவிஞன்? இவர் வந்து முடியரசன் அவர்கள். சரியான சொல்லை கொண்டு நிரப்புக. இவை எனக்கு பிடித்த நூல்கள். ஆப்ஷன்ல இவை தாம் எனக்கு பிடித்த நூல்கள். ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான பதில். எழுவாய் செய்யப்படு பொருள் பயனிலை இவ்வாறாக எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் என்னவென அழைக்கப்படுகிறது? எழுவாய் செய்யப்படு பொருள் பயனிலை இவ்வாறாக எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் ஆப்ஷன்ல செய்வினை தொடராகும். ஜியு போப் பதிப்பித்த நூல்களில் சரியானது எது? இதில் புறநானூறு பதிப்பிச்சிருக்காரு, திருவருட்பயன், புறப்பொருள் வெண்பாமாலை அனைத்துமே சரியான ஒன்று. ஆப்ஷன் டி வந்து சரியான பதில். பார் இதனுடைய தொழிற்பெயர் என்ன வரும்? பார் தொழிற்பெயர்னா என்ன வரும் உங்களுக்கு? பார்வை என்பது தொழிற்பெயராகும். கம்பர் அம்பிகாபதி வரலாற்று அடிப்படையாக கொண்டு கண்ணதாசன் இயற்றிய நாடகம் எந்த நாடகம்? இந்த நாடகம் பார்த்தீங்கன்னா ராச தண்டனை என்ற நாடகமாகும். அல் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? அல்லுனா இரவை குறிக்கும், அதனுடைய எதிர்ச்சொல் என்னவா இருக்கும்? ஆப்ஷன் ஏ பகல் என்பது சரியான பதில். தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் எது? தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம், இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, பூங்கொடி என்ற காவியமாகும். நல்கினால் என்பதன் வேர்ச்சொல் என்ன?
இதற்கு நல்கிங்கிறது வராது, நல்கு என்பது வேர்ச்சொல்லாகும். தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடாதே இவ்வரிகள் யாருடையது? தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடாதே இந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் பாரதிதாசன் ஆவார். இருவினைகளின் பொருள் வேறுபாடு இரத்தல் இரத்தல். ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா இரத்தல் கையேந்துதல், இரத்தல் என்பது மரணத்தை குறிக்கும். வீரமாமுனிவர் இயற்றாத நூல் எந்த நூல்? ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா கித்தேரியம்மல் அம்மானை, வேதியர் ஒழுக்கம், செந்தமிழ் இலக்கணம் இதெல்லாம் அவரால் இயற்றப்பட்டது. கோவை கலம்பகம் என்பது அவரால் இயற்றப்படாத நூலாகும். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யார்? தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் பெருஞ்சித்திரனார் என்பது சரியான ஒன்று. இம்மை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன வரும்? இம்மை, இதற்கு கண்டிப்பா மறுமை என்பது எதிர்ச்சொல்லாகும். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று பாடியவர் யார்? அவர் காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர் என்பது சரியான பதில். மகிழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்க. மகிழ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ந்தோர் என்பது வினையாளனையும் பெயராகும். திராவிட மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ் என்று ஆய்வு செய்து நிறுவிய செம்மல் யார்? திராவிட மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ் என்று ஆய்வு செய்து நிறுவிய செம்மல் தேவநேய பாவாணர் அவர்கள். இருவினைகளின் பொருள் வேறுபாடு ஈந்தால் ஈன்றால். ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஈந்தால்னா கொடுத்தால், ஈன்றால் என்பது பெற்றெடுத்தால் என்பதை குறிக்கும். உச்சிமலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்கது, ஒற்றுமையெல்லாம் மனித குலவம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் யார்? அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையார் என்பது சரியான பதில். சா என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. வினைமுற்று சா அப்படின்னா செத்தான் என்பது சரியான வினைமுற்று. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுபவர் யார்? திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுபவர் முடியரசன் அவர்கள். மிசை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? மிசை என்பது மேலேன்னு குறிக்கும், அதனுடைய பொருள் மேலே, அதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? கீழே என்பது சரியான எதிர்ச்சொல். சொல் ஆராய்ச்சியாரில் சொல் ஆராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார் யார்? சொல் ஆராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார் செந்தமிழ் அந்தணர் என்று போற்றப்படும் இளங்குமரனார் ஆவார். கொல் இதனை வினையாளனையும் பெயராக்குக.
வினை வினை வினையாளனையும் பெயர் என்ன கொல்லுக்கு வரும்? சாரி, கொள்வோன் என்பது வினையாளனையும் பெயராகும். உணர் இச்சொல்லின் தொழிற்பெயர் வடிவத்தை கண்டறிக. உணர் தொழிற்பெயர் வடிவம் இதில் பார்த்தீங்கன்னா உணர்ச்சி என்பது தொழிற்பெயர் வடிவமாகும். மலர்தல் இதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? மலர்தல் அப்படின்னா கூம்புதல், விரிதல். அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கூம்புதல் என்பது சரியான எதிர்ச்சொல். ஒருமை பன்மை பிழை நீக்கிய தொடரை எழுதுக. அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. நடனம் நாட்டியம் என்பன கூத்துக்கலையில் அடங்குவன. இதெல்லாம் இதுதான் ஆப்ஷன் ஏ தான் சரியான ஒன்று. இதெல்லாம் பாருங்க. இயலிசை நாடகம் மூன்றும் முத்தமிழ்கள் ஆவன, உடல் உள்ள களைப்பை போக்கும் வடிகால் ஆடற்கலைகள், இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் காண்க. ஆராதனை, இதற்கு இணையான தமிழ் சொல் என்ன வரும்? வழிபாடு என்பது சரியான தமிழ் சொல். பெரியாரை பேணி தமரா கொழல், இவ்வடியில் தமர் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? தமர்னா உறவினர், அதனுடைய எதிர்ச்சொல் என்னவா இருக்கும்? பகைவர் என்பது எதிர்ச்சொல்லாகும். வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்று எல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து, இக்குறளில் பயின்று வரும் தொடை நயம் என்ன? இதில் அப்படி பார்த்தீங்கன்னா வரி குறி இரண்டாம் எழுத்து ரீ வந்திருக்கிறதுனால இது அடி எதுகை பயின்று வந்துள்ளது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். உயர்வை உறுதியும் உழைப்பும் கொடுக்கும். ஆப்ஷன்ல சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா உழைப்பும் உறுதியும் உயர்வை கொடுக்கும் என்பது சரியான ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடர். சரியான தொடர் காண்க. அடடா என் தங்கை பரிசு பெற்றாள். ஆ புலி வருகிறது. பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டன. ஆ மலையின் உயரம்தான் என்ன? இதெல்லாம் பார்த்தோன்னே என்னன்னு சொல்லிடுவோம், உணர்ச்சி தொடரை சாரும். கண்ணதாசன் பணியாற்றாத இதழ் எந்த இதழ்? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அவர் தமிழ் மலர், தென்றல், முல்லை இதில் எல்லாம் பணியாற்றியிருக்காரு. குயில் என்பது அவர் பணியாற்றாத இதழாகும். கெடுப்பார் இல்லை எனினும் கெடுபவர் யார்? கெடுக்கிறவங்க யாரு இல்லைனாலும் கெடுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் பெரியார் துணை இல்லாதவர், பெரியோர் துணை இல்லாதவர் என்பது சரியான பதில். முன்றுறை அரையனார் கிபி எந்த நூற்றாண்டை சார்ந்தவர் என்பர்? முன்றுறை அரையனார் பார்த்தீங்கன்னா நான்காம் நூற்றாண்டை சார்ந்தவராவார். கொடுக்கப்பட்டுள்ள ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் டெலிகேட். இதற்கு அடிக்கடி பார்த்துருக்கோம், பேராளர் என்பது இணையான தமிழ் சொல். கல்வி இல்லாத பெண்கள் கலர்நிலம் என்று கூறியவர் யார்?
கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றவர் பாரதிதாசன் அவர்கள். இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று காயிதே மில்லத் பற்றி கூறியவர் யார்? இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று காயிதே மில்லத் பற்றி கூறியவர் தந்தை பெரியார் அவர்கள். பிரித்தெழுதுக இல்லாது இயங்கும். இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது இல்லாது கூட்டல் இயங்கும் என்பது சரியான ஒன்று. தொலைவில் உள்ளவற்றை சுட்டிக்காட்ட உதவும் சுட்டெழுத்து எவ்வாறு அழைக்கப்படும்? தொலைவில் இது வந்து என்னன்னு வரும்? சேய்மை சுட்டு என்று அழைக்கப்படும். வினா எழுத்துக்களை நீக்கினால் பொருள் தராதது எது? வினா எழுத்துக்களை நீக்கினால் பொருள் தராதது அகவினா என்பது சரியான பதில். சரியான சொல்லை கொண்டு நிரப்புக. தாங்கள் படிக்க வேண்டிய புத்தகங்கள் இவை. அப்படி ஆப்ஷன்ல பாருங்க, இவை அல்ல என்பது சரியான விடை. எப்போது ஒருவனின் குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும் என்று வள்ளுவர் கூறுகிறார்? குடிப்பிறப்பின் சிறப்பு, ஒழுக்கம் குறைந்தால் ஒருவனின் குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். நுண்மை எதிர்ச்சொல் தருக. இதற்கு கூர்மைங்கிறது தான் பொருள் நினைக்கிறேன். நுண்மை அதனுடைய எதிர்ச்சொல் என்னவா இருக்கும்? பருமை என்பது எதிர்ச்சொல்லாகும். உரிய விடையை தேர்ந்தெழுதுக. முதலில்லார்க்கு என்ன இல்லை? ஆப்ஷன்ல முதலில்லார்க்கு ஊதியம் இல்லை என்பது சரியான ஒன்று. வன்மையுள் எல்லாம் தலை. இவ்வடியில் வன்மை என்ற சொல்லின் பொருள் என்ன? வன்மை என்ற சொல்லின் பொருள் பார்த்தீங்கன்னா வலிமையை குறிக்கும். கடைசி ஒன்று, தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல். இதில் ஒழுகுதல் என்பதன் பொருள் என்ன? தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல். இதுல ஒழுகலின் ஒழுகுதல் என்ற பொ என்ற சொல்லின் பொருள் பார்த்தீங்கன்னா ஏற்று நடத்தல் என பொருள்படும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு நூறு கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, நல்லா படிச்சுட்டு வாங்க. All the best. Thank you, thank you all.